ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் பத்து, ஐந்தாம் திருவாய்மொழி. இது நாலாவது பாசுரம். தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மற்றும் மற்றும் முற்றுமாய் தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோற்றி அதனுள்ளே கண் வளரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் எம் பெருமானே. தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மற்றும் மற்றும் முற்றுமாய் தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோற்றி அதனுள் கண் வளரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் எம் பெருமானே. கடைசி வரியில் என்ன? வானோர் பெருமான் நித்தியசூரிகளுக்கு பெருமான், மாமாயன் பல விசித்திரமான காரியங்களை செய்யக்கூடியவன், வைகுந்தன் வைகுந்தத்தை ஆள்பவன் எம் பெருமானே அப்படின்னு சொல்கிறார். இந்த அளவுக்கு நாம் புரிஞ்சுட்டா போகிறோம். இப்போது மேலே இருக்கிறது பாருங்க, தானோர் உருவே தனக்கான ஒரு ஸ்பெஷல் யூனிக் ஷேப்பில் இருக்கான், உருவத்தில் இருக்கான். சுவாமி என்ன ஷேப்புன்னு தெரியாது, ஆனால் யூனி is unique and special. தனி வித்தாய், தனி வித்த வித்தாயிடுத்து தனி வித்தாய்னா அவனே தன்னை உருவாக்கி கொண்டான், அதான் தனி வித்தான். மற்றவர்களுக்கு வித்தாய் இருக்கிறது வேறு விஷயம், இது தனி வித்தாய் அப்படின்றான். புரிஞ்சா? தன்னை தானே தன்னை உருவாக்கி கொண்டான். தன்னில் மூவர் முதலாய தான் தானே மூவர் முதலாய இந்த படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படின்னு மூன்று காரியங்களை செய்கின்ற அந்த அவர்களுக்கு இவனே அந்தராத்மாவாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுட்டா போகணும். இப்போ புரிஞ்சுனா தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய, அந்த மாதிரி இந்த மூவர் முத முதலாய அதுக்கு மேலே என்னாச்சு? வானோர் பலரும் முனிவரும் மற்றும் மற்றும் முற்றுமாய். அதுக்கப்புறம் அவன் தனிவித்தாய் அவன் த தனிவித்தாய் இருக்கிறான், அவர்களுக்கு அந்தராத்மாவாக இருக்கிறான். அப்புறம் வானோர் பலரும் முனிவரும், வானோர்னா தேவர்கள் முனிவர்கள், மற்றும் மற்றும் முற்றுமாய் அப்படின்னு லிஸ்ட்டு போட முடியாமல் மீதி இருக்கிற எல்லா பொருள்களுமாக இருக்கிறான் சுவாமின்னு சொல்லிட்டார். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மற்றும் மற்றும் முற்றுமாய். அர்த்தம் பண்ணிக்கோங்க, எல்லாமுமாக இருக்கிறான் சுவாமி.
அச்சா, அடுத்தது தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோற்றி அதனுள் கண் வளரும். அவனே பார்க்கடலை படிச்சுட்டான் தனக்குள்ளேயே, அதிலே அவன் போய் தூங்குறான் அப்படின்னு சாதாரண அர்த்தம் ஆகிடுது உங்களுக்கு. தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோற்றி அதனுள் கண் வளரும், தனக்குள்ளேயே தானே ஒரு பார்க்கடலை உருவாக்கினான். அந்த பார்க்கடலில் அவன் சயனித்திருக்கிறான். திருவனந்தாழ்வானுடைய மடியில் சயனித்திருக்கிறான் சுவாமி. அவன் யார்? வானோர் பெருமான். முன்னாடி அர்த்தம் சொன்னேன், நித்திய சூரியர்களுக்கு பெருமான் மாமாயன், ஆச்சரியப்படத்தக்க காரியங்களை செய்பவன் வைகுந்தன், வைகுந்தத்தில் இருக்கிறான், அவன் என்னுடைய பெருமான் அப்படின்னு உரிமை கொண்டாடுறார். முதல்ல பயந்துட்டு இருந்தார், தள்ளி தள்ளி போனார் பெருமாள்கிட்டேருந்து. இப்போ உரிமை கொண்டாட ஆரம்பிச்சுட்டார், என்னுடைய பெருமானும் அவன்தான் அப்படின்னு. வாசனம் படிக்கலாம் நினைக்கிறேன். தானோர் உருவே தனி வித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மற்றும் மற்றும் முற்றுமாய் தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோற்றி அதனுள் கண் வளரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் எம் பெருமானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.